சீர்காழி அருகே உள்ள மீனவ கிராமங்களுக்கு கடல் நீர் புகுந்துள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர். விவரங்களை செய்தியாளர் பிரசன்னா வழங்க கேட்கலாம். பிரசன்னா, விவரங்கள்.
அதாவது மோனிஷா, சீர்காழி அருகே நாயக்கர்குப்பம் மீனவ கிராமத்தில் சுமார் 20 அடி உயரத்தில் வந்து ராட்சச அலைகள் எழும்பி நாயக்கர்குப்பம், மடத்துக்குப்பம் உள்ளிட்ட மீனவ கிராமங்கள்ல ஊடுருவி வருவதால் வந்து மீனவர்கள் கவலை அடைந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கிராமத்தில் வந்து தற்பொழுது 70 கிலோமீட்டருக்கு வேகமாக காற்று வீசி வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே டிட்வா புயல் தாக்கத்தால் வந்து கடற்கரையோர கிராமங்கள் வந்து பழையார், தொடுவாய், கூழையார், திருமுல்லைவாசல், பெருந்தோட்டம், நாயக்கர்குப்பம், மடத்துக்குப்பம், புதுக்குப்பம் உள்ளிட்ட மீனவ கிராமங்கள்ல கடற்கரை பகுதியில் கடுமையான கடல் சீற்றம் காணப்பட்டு வருகிறது. தற்போது நாயக்கர்குப்பம் மீனவ கிராமத்தில் வந்து சுமார் 20 அடி உயரத்தில் வந்து கடல் அலைகள் எழு மிக ஆக்ரோஷமாக கரையை நோக்கி வருகின்றன. வருகின்ற காட்சியை நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கோம். மேலும் குழம்பிய நேரத்தில் கடல் மீனவ கிராமத்திற்குள் ஊடுருவி வருவதால் வந்து சுற்றுப்பகுதியில் எல்லாம் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. மீனவர்கள் தங்களது மீன்பிடி வலைகளை சாலைகளை வைத்திருக்காங்க. படகுகளை பாதுகாப்பான இடங்களில் வைத்துள்ளனர். கடலின் ஆக்ரோஷமான அலைகள் சீற்றத்தால் வந்து கடற்கரையில் இருந்து சீற்ற வருகிறது தற்போது வருகிறது. இதனால் வந்து கிராம மக்கள் வீட்டை வெளியே வர சூழல் நிலை ஏற்பட்டிருக்கு. சுமார் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசி வருகிறது. காற்றுடன் கனமழை வீசி வருவதால் வந்து மீனவர்கள் கவலை அடைந்திருக்கிறாங்க. புதுக்குப்பம் பகுதியில் வந்து 40க்கும் மேற்பட்ட சுனாமி குடியிருப்புகளை சுற்றி மழை பஸ் வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. புதிய மக்கள் வந்து தங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்க வெளியே செல்ல முடியாமல் தவித்து வந்துட்டு இருக்காங்க. உடனடியாக மழைநீரை வெளியேற்றி மழைநீர் வெளியேற்றி கோரிட்டு இருக்காங்க மோனிஷா.
பிரசன்னா, மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய தாழ்வான பகுதிகளிலிருந்து மக்கள் அப்புறப்படுத்தப்பட்டார்களா?
இப்பொழுது வரை இந்த கிராமங்களில் உள்ள மக்கள் வந்து அப்புறப்படுத்தப்படாமல் இருக்கிறாங்க மோனிஷா. காலையிலிருந்து மழை, மிதமான மழை பெய்திருந்த சூழ்நிலையில் தற்போது பலத்த காற்றுடன், அதாவது 70 கிலோமீட்டருக்கு மேல் அதிகமாக காற்று இந்த பகுதியில் வீசி வந்துட்டு இருக்கு. காற்று வீசும் சூழ்நிலை தற்போது கனமழையும் இந்த பகுதியில அதிகமா பெஞ்சு வந்துட்டு இருக்கு. தற்போது வரை இந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து அப்புறப்படுத்தாமல் அந்த குடியிருப்பு உள்ளே தங்கியிருக்காங்க மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி பிரசன்னா. திருவாரூர் நகராட்சிக்கு உட்பட்ட அழகிரி நகரில் 20க்கும் மேற்பட்ட வீடுகளை வெள்ளம் சூழ்ந்தது. விவரங்களை செய்தியாளர் ராஜசேகர் வழங்க கேட்கலாம். ராஜசேகர், அந்த பகுதியில் வாழும் மக்களின் நிலை தற்போது என்னவாக உள்ளது? விவரங்கள்.
அந்த டிட்வா புயலின் தாக்கத்தின் காரணமாக திருவாரூர் மாவட்டத்துல நேற்று இரவு தொடங்கிய மழையானது தற்பொழுது வரை நீடித்து வருகிறது. குறிப்பாக நேற்று இரவு தொடங்கிய
மழையானது தற்பொழுது வரை நீடித்து வருகிறது. குறிப்பாக நேற்று இரவு தொடங்கிய மழை இன்று காலை வரை 11 மணி வரை மிதமாக பெய்து வந்த நிலையில 11 மணியிலிருந்து திருவாரூர் நகர் பகுதிக்கு உட்பட்ட பகுதிகள், அதேபோல் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை என்பது தற்பொழுது வரை நீடித்து வருகிறது. நாம் தற்பொழுது இருக்கக்கூடிய இடம் திருவாரூர் நகராட்சிக்கு உட்பட்ட 20வது வார்டு அழகி நகர் பகுதி. இந்த பகுதியில 100க்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகள் இருந்து வருகிறார்கள். நேற்று இரவிலிருந்து தொடர்ந்து பெய்த கனமழையின் காரணமாக அழகிரி நகர் பகுதியில் 20க்கும் மேற்பட்ட வீடுகளில் மழை நீர் முழுவதுமாக புகுந்திருக்கிறது. அந்த காட்சிகளை தான் நாம் தற்போது நேரடியாக பார்த்து வருகிறோம். குறிப்பாக இந்த அந்த பகுதியில் உள்ள வீடுகள் முழுவதுமாக மழைநீர் புகுந்திருப்பதன் காரணமாக அந்த வீட்டில் உள்ள பொருட்கள் அனைத்தும் சேதமடைந்திருப்பதாக அந்த வீட்டின் உரிமையாளர்கள் தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக அந்த வீடுகளுக்குள் யாருமே இருக்க முடியாத ஒரு சூழல் நிலவி வருகிறது. தற்பொழுது கூட நாம் நேரடியாக காட்சிகளை பார்க்கலாம். அந்த வீட்டில் உள்ள பொருட்களை எடுத்து வைக்கக்கூடிய நிலை தான் தற்பொழுது நிலவி வருகிறது. அங்குள்ள ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட அனைத்து வீட்டு உபயோகப் பொருட்களும் மின்சாதன பொருட்களும் பழுதடைந்திருக்கிறது. மேலும் வீட்டு உபயோகப் பொருட்கள் மட்டுமில்லாமல் பள்ளி மாணவர்கள், அந்த வீட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களின் வீட்டு புத்தகங்கள், பள்ளி புத்தகங்கள் உட்பட அனைத்தும் பாதிக்கப்பட்டிருப்பதாக இந்த பகுதி வேதனையுடன் மக்கள் தெரிவிக்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் இந்த பாதிப்பை தான் இந்த பகுதி மக்கள் சந்தித்து வருவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஆண்டுக்காண்டு இந்த பகுதியில் இந்த வடிகால் வாய்க்கால் பிரச்சனை இருப்பதன் காரணமாக மழை நீர் என்பது முற்றிலும் வடியாத காரணத்தினால் மழை பெய்தாலே சுமார் ஒரு நாளைக்கு 5 சென்டிமீட்டர்லேருந்து 10 சென்டிமீட்டர் மழை பெய்தால் கூட அனைத்து வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்து விடக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை தான் நம்முடைய ஒளிப்பதிவாளர் ஹரிகரன் நேரடியாக காண்பித்து வருகிறார். இந்த ஒரு வீடு மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் உள்ள 20க்கும் மேற்பட்ட வீடுகளிலும் இதே நிலைமையில தான் இருந்து வருகிறது. ஒவ்வொரு வீட்டிலையும் அங்குள்ள பாத்திரத்தை வைத்துக் கொண்டு மழை நீரை அவர்களே வெளியேற்றிக் கொண்டு வருகிறார்கள். உடனடியாக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அதிகாரிகள் இந்த பகுதிக்கு வந்து பார்வையிட வேண்டும். அது மட்டுமில்லாமல் அந்த மழை நீரை வடிய வைப்பதற்கான நடவடிக்கையை மாவட்ட நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் எடுக்க வேண்டும். தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் கோரிக்கை வைத்தும் ஆனால் இதுவரை நடவடிக்கை எடுக்காத சூழலில் இனி வரும் காலங்களிலாவது எங்களுக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த பகுதி மக்கள் வச்சிருக்காங்க. மோனிஷா,
குடியிருப்பு பகுதிகளுக்குள் சூழ்ந்திருக்கும் வெள்ள நீரை வெளியேற்ற ஏதேனும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா?
கண்டிப்பாக மோனிஷா, இது சம்பந்தமாக இந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் இங்கு உள்ள நகராட்சி நிர்வாகத்திடமும் மாவட்ட ஆட்சியரிடமும் தொடர்ந்து கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் இதுவரை அதிகாரிகள் யாரும் வந்து பார்க்கவில்லை என இந்த பகுதி மக்கள் தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து இந்த பகுதியிலே நாம் நேரடியாக பார்க்கலாம். அந்த பகுதியில் உள்ள மக்கள் வீட்டிலே இருக்க முடியாத காரணத்தினால் அவர்கள் வீட்டில் இருந்து வாசலில் வந்து நிற்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. மேலும் மழை தொடர்ந்து இந்த பகுதியில் நீடித்து வருவதன் காரணமாக ஒவ்வொரு வீட்டிலும் உள்ளவர்களும் எங்கு செல்வது என்று தெரியாமல் இருந்து வருகிறார்கள். இங்கு உள்ள பெண்கள் அதிக அளவில் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட நேரடியாகவே கேட்கலாம். அம்மா, இந்த மழையால என்ன மாதிரியான பாதிப்பு சந்திச்சிருக்கீங்க?
ரொம்ப இந்த மழை பெஞ்சாலும் இப்படி தான் சார் இருக்குது. தண்ணி வடியுது. இந்த வடிகால் இப்படி தான் சார் வடியணும். இந்த மழை பெஞ்சாலும் இப்படி தான் தேங்கிடுது. எங்களுக்கு வடிகால் இப்படி வரணும்.
எத்தனை வீடுகள்ல அந்த மழை நீர் தேங்கி இருக்குமா?
இந்த லைனில் இப்படி தான் சார் இருக்குது. இந்த லைனாக இப்படி தான் சார் தண்ணி.
அதிகாரிகள் யாரும் பார்த்தாங்களா?
பார்த்துட்டு போனாங்க சார்.
என்ன சொன்னாங்க?
பார்த்துட்டு போய் இந்த ரோடு போட்டிருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் தண்ணி இப்படி தான் இருக்குது.
இப்ப நேரடியாக கேட்டிருக்கலாம். இங்கு உள்ள பெண்மணிகள் சொல்வது போல ஒவ்வொரு வீட்டிலும் வந்து தண்ணீர் என்பது புகுந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அது வீட்டுக்குள் மட்டும் இல்லாமல் அங்குள்ள பொருட்களும் பாதிக்கப்பட்டிருப்பதாக அந்த பகுதி மக்கள் வேதனையோடு தெரிவிச்சிருக்காங்க. நம்ம மற்றொரு வீட்டுக்குள்ளேயும் போய் பார்க்கிறோம், அங்கேயும் பார்க்கலாம். அந்த வீடுகள் முழுவதுமாகவே மழைநீர் என்பது புகுந்திருக்கிறது. இதே போன்றுதான் இந்த பகுதியில் உள்ள ஒவ்வொரு வீட்டின் நிலைமையும் இதே போன்றே இருந்து வருகிறது. ஆகையால் உடனடியாக உரிய நடவடிக்கை எடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். மோனிஷா.
களத்திலிருந்து விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ராஜசேகர்.
நாகை சுற்றுவட்டார பகுதிகளான பாப்பா கோயில், புத்தூர் உள்ளிட்ட இடங்களில் சூறைக்காற்று வீசுகிறது. விவரங்களை நமது செய்தியாளர் பாலமுத்துமணி வழங்க கேட்கலாம். பாலமுத்துமணி, விவரங்கள். நாகை சுற்றுவட்டார பகுதிகளான பாப்பா கோயில், புத்தூர் உள்ளிட்ட இடங்களில் சூறை காற்றானது வீசிக்கொண்டிருக்கிறது. கடலில் உருவாகியிருக்கக்கூடிய இந்த டிட்வா புயலானது நம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று அருகாமையிலேயே தற்போது நிலை கொண்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாலமுத்துமணி. பாலமுத்துமணி, விவரங்கள்.
மோனிஷா, டிட்வா புயலானது வேதாரண்யத்தை நெருங்கி வரக்கூடிய நிலையில புயலுடைய மைய பகுதி கிட்டத்தட்ட ஒரு 90 கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பதனால் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகள் அதனுடைய தாக்கம் என்பது தென்பட துவங்கியிருக்கு. குறிப்பாக சற்று முன் திடீரென சூறைக்காற்று வீசியதால் பொதுமக்கள் கடும் அச்சத்திற்கு ஆளாகியுள்ளார்கள் என்றே கூறலாம். அதாவது பாப்பா கோயில் அடுத்த நரியங்குடி பகுதியில திடீர் சூறைக்காற்று, அதாவது ஒரு 60 கிலோமீட்டர் வேகத்தில் அந்த காற்று வீச துவங்கியதனால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளார்கள். அதாவது அந்த பகுதிக்கு அருகாமையில புயல் பாதுகாப்பு மைய கட்டிடத்துல பொதுமக்கள் பாதுகாப்பாக தங்க வைத்திருந்தாலும் இந்த காற்றானது உணரப்பட்டதனால் பொதுமக்கள் செய்வதறியாது திகைத்து வந்தார்கள். இருந்தாலும் அதிகாரிகள் அவர்களுக்கு ஆறுதல் கூறி எந்த ஒரு பயமும் இருக்க வேண்டாம், குறிப்பாக கடற்காற்று மற்றும் கடற்கரை ஓரம் என்பதனால் இந்த காற்று வீசியிருப்பதாகவும் ஆகவே அச்சமடையாமல் இருக்க வேண்டும், மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் இந்த முகாமில் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் அறிவுரை கூறி தற்பொழுது அந்த மக்கள் அங்கு பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். அங்குள்ள மரங்கள், வாழை மரங்கள், தென்னை மரங்கள் உள்ளிட்டவை ஒரு கோரத்தாண்டவம் போன்ற காட்சிகளை நம்மால் நேரடியாகவே பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் புத்தூர், அதே போல அக்கரைப்பேட்டை, கீச்சாங்குப்பம், நம்பியார் நகர், தெற்கு பொய்கைநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இந்த காற்றானது உணரப்பட்டது. குறிப்பாக தரைக்காற்று நேற்று இரவு முதல் வீசப்பட்ட சூழல்ல தற்பொழுது சூறை காற்று என்பது வீசப்பட்டிருப்பது பொதுமக்கள் மத்தியில் அச்சம் அடைந்திருந்தாலும் அதற்கான பல்வேறு முன்னேற்பாடு பணிகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் மூலம் மரம் எங்கேனும் விழுந்தால் உடனடியாக அதனை அப்புறப்படுத்துவதற்கும் பல்வேறு தயார் நிலையை வைக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட மரம் அறுக்கும் இயந்திரங்கள், ஜேசிபி இயந்திரங்கள் உள்ளிட்டவை தற்பொழுது தயார் நிலையில் உள்ளது. மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி பாலமுத்துமணி. டிட்வா புயல் நாளை மாலை 6 மணி வாக்கில் சென்னையை தாக்க வாய்ப்பிருப்பதாக தென்மண்டல வானிலை மைய தலைவர் அமுதா தெரிவித்துள்ளார்.
புயல் வந்து நம்ம எதிர்பார்க்கிற அதே நேரத்தில் அது கரையை ஒட்டி இருக்கும்னு சொல்றது ஒரு சேலஞ்ச் தான். ஒரு அளவுக்கு நம்ம வந்து இப்போ இருக்கிற நிலைமையை வைத்து நம்ம ஃபோர்காஸ்ட் தரோம். அதனால இன்றைக்கு இருந்து மழை சென்னைக்கு எதிர்பார்க்குறோம்.
மற்ற நகர்வு வந்து நாளை மாலையிலிருந்து அது வீக்கன் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. காற்றின் திசை மற்றும் வேகத்தை பொறுத்து கூட உங்களுக்கு வர மழை அதிகமாக இருக்கும். அதனால்தான் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது சென்னைக்கு.
டிட்வா புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசு எடுத்துள்ளதாக கூறியிருப்பதை நம்புவோம் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பருவமழை என்பதே இல்லாமல் போனதாக கூறினார்.
இலங்கையில் நம்ம மக்கள் வாழ்கிற பகுதியெல்லாம் பெரிய பாதிப்பை நம்ம பார்க்குறோம். அதனால கவனமாக தான் இருக்கணும் மக்கள், நம்மளும் கவனமாக இருக்கணும். அரசும் அதை எடுத்திருக்கிறதா சொல்லுது, நம்ம நம்புவோம். வேற என்ன? இப்போ நமக்கு காலநிலை மாற்றத்தால் நம்ம இருக்கிற ஒரு பேரிடர், நமக்கு பருவமழைன்னு ஒன்றும் கிடையாது, அதை மறந்துருங்க. பெருமழை புயல் மழை தான், புரியுதா உங்களுக்கு? அது வந்து அதை எதிர்கொள்ள தயாராகிருக்கணும். நம்ம அழிவை நோக்கி நகருங்கிற புரிதலும் உணர்வுமே நமக்கு இல்லை. அப்படிங்கும்போது ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி தான், எப்போ மழை பெய்யும் எப்போ புயல் வரும்னு எவனுக்கும் தெரியாது.